இந்த மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் ஆண்டிற்கு 365 நாட்களும் உங்களுக்காக சிந்தனையில் இருக்கின்றார். காலையில் எழுந்தவுடன் இரவு வரை உங்களை பற்றி தான் அவர்களுக்கு சிந்தனை. இந்த மக்களுக்கு என்ன செய்யலாம், இந்த பிள்ளைகளுக்கு எப்படி கல்வி கொடுக்கலாம், இந்த மதுவை எப்படி ஒழிக்கலாம், இந்த போதையை எப்படி அழிக்கலாம், இந்த விளைநிலங்களை எப்படி காப்பாற்றலாம், விவசாயிகளை எப்படி காப்பாற்றலாம், சூழலை சுற்றுச்சூழலை எப்படி முன்னிலைப்படுத்தலாம். இப்படிதான் ஐயாவுடைய சிந்தனை. காலையிலிருந்து இரவு வரை சிந்தனை, அன்றாட சிந்தனைகள். இப்படி ஒரு தலைவர் எங்கேயாவது நீங்க பார்த்திருக்கிறீங்களா? இதை இந்த சமுதாயம் மட்டுமல்ல, தமிழ் சமுதாயம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, ஐயா அவர்கள் ஐயா மட்டும் கேட்கல. சமீபத்தில் சென்னையில ஒரு போராட்டத்தை நடத்தினோம். இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெரும்பான்மை சமுதாயங்களும் அதில் கலந்து கொண்டார்கள். அத்துணை பேருடைய கோரிக்கை, தமிழ்நாட்டிலே உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். நாங்கள் கேட்பது சென்சஸ் கிடையாது, சர்வே கேட்கின்றோம். தெலுங்கானா மாநிலத்திலே அங்கிருக்கின்ற முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி அவர்கள் அதை அறிவித்து 1.5 மாதத்திலே நடத்தி முடித்து அங்கே இருக்கின்ற சட்டமன்றத்திலே அதை 4 நாட்கள் விவாதம் செய்து தெலுங்கானாவிலே இடஒதுக்கீட்டை உயர்த்திருக்கின்றார்கள். அதே போன்று பீகார் மாநிலத்தில் நிதிஷ்குமார் அவர்கள் அந்த மாநிலத்திலே சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி முடித்து அங்கு இருக்கின்ற மக்களுக்கு இடஒதுக்கீடு மட்டுமல்ல, சமூக நலத்திட்டங்களை வழங்கியிருக்கின்றார்கள். இதுதான் எங்களுக்கு வேண்டும். இதை கொடுக்க முடியாத ஸ்டாலின் அவர்களே, என்ன ஸ்டாலின் சொல்றாரு? எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு அதிகாரம் இல்லை என்று சொல்கின்ற ஸ்டாலின் அவர்களே, அதாவது எங்க கிட்ட ஆட்சி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா கூட அந்த அதிகாரத்தை நாங்க உருவாக்குவோம். காரணம், இது சமூக நீதி பிரச்சனை. ஆனா இங்க ஒருத்தர் அதிகாரம் இருந்தோ இல்லை என்று ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லுகின்ற ஸ்டாலின் அவர்கள், நிச்சயமாக மக்கள் சரியான பாடத்தை உங்களுக்கு புகட்டுவார்கள். சந்தேகம் வேண்டாம்.
காரணம், தமிழ்நாட்டில் அனைத்து பின்தங்கிய சமுதாயங்கள் ஒன்று சேர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். வருகின்ற தேர்தலில் நிச்சயமாக இது பிரதிபலிக்கும். அந்த வகையில இந்த மாநாட்டின் முக்கிய செய்தி, தமிழ்நாட்டிலே 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை காப்பாற்ற தமிழக அரசு உடனடியாக சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்துங்கள். உங்களுக்கு எல்லா அதிகாரம் இருக்கிறது, நிதியும் இருக்கிறது, சட்டமும் இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. ஆனால் மனது உங்களுக்கு கிடையாது. அது மட்டும்தான் கிடையாது, உங்களுக்கு மனசு கிடையாது. உங்க அப்பாவுக்கு இருந்தது, கலைஞருக்கு இருந்தது. காரணம், கலைஞர் அவர்கள்